இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் திருவசனம். உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் பிள்ளைகளை நினைத்து எப்போது நீங்கள் பெருமை அடைகிறீர்கள்? நல்ல பிள்ளைகளாக, கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக வளரும்போது இதை பார்க்கின்ற அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, பாட்டி, தாத்தா, உன் மகன், உன் மகள் நல்ல பிள்ளையாக இருக்கின்றானே, மரியாதையாக நடந்து கொள்கின்றானே, நன்றாக வளர்த்திருக்கின்றீர்கள் என்று கூறும்போது அவ்வளவு மகிழ்ச்சி உண்டாகுமாம் பெற்றோருக்கு. அதுபோல பள்ளியிலும் காலேஜிலும் ஆசிரியர்கள், ப்ரொஃபசர்ஸ், நல்ல பிள்ளை, நல்ல வாலிபன், நன்றாக படிக்கின்றான், கடினமாக உழைக்கின்றான், கீழ்ப்படிதலுள்ள பிள்ளை, மற்ற பிள்ளைகளுக்கும் உதவி செய்கிறாள், சொல்லிக் கொடுக்கிறாள், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அமைதியான ஸ்டூடெண்ட் என்று கேட்கும்போது பெற்றோர் மனம் பூரிக்கும், தலை நிமிரும். அதே போல்தான் நாமும் இயேசு நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை, இந்த கை, கால், வாய், மூக்கு, கண், முழு உடல் இவற்றைக் கொண்டு அவருக்கு பெருமை சேர்க்க வேண்டுமாம். அப்படி நம்மை படைத்த இயேசுவின் பெயருக்கு நாம் பெருமை சேர்க்கும்படியான வாழ்க்கையை வாழ்கின்றோமா நண்பர்களே? சிந்தியுங்கள். அல்லது இவர்கள் கிறிஸ்தவர்கள்தான், ஆனால் வாயை திறந்தாலே பொய், பெருமை பேசுவார்கள். எந்த பொருளையும் வீட்டில் வேலை செய்யும் இடத்தில் இவர்களை நம்பி வைக்க முடியாதுப்பா, திருடி விடுவார்கள். வாழ்க்கையில் தனிப்பட்ட உறவில் ஒழுக்கமே கிடையாது. பக்கத்து வீடுதான், நான் தான் தினமும் பார்க்கின்றேனே என்று பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லும்படி நம் வாழ்க்கை இருக்கின்றதா? எப்போதும் வீட்டில் சண்டைதான், சத்தம் தெருவரைக்கும் கேட்கும். ஆபீஸில் வேலையே செய்வது கிடையாது, சரியான சோம்பேறி என்பதாய் உங்களை பற்றி கூறுகின்றார்களா? இப்படியெல்லாம் இல்லாமல் இயேசு நமக்கு கொடுத்த இந்த உடலை கொண்டு அர்த்தமுள்ள, நியாயமான, நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும். பிறருக்கு உதவி செய்கின்ற வாழ்க்கை வாழ்ந்து இயேசுவுக்கு பெருமை சேர்க்கின்றோமா? சிந்தியுங்கள். மற்றும் ஒருமுறை இந்த வசனத்தை கேளுங்கள். உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். கேட்டீர்களா? சிந்தியுங்கள். மாற முயற்சி செய்யுங்கள். நான் மாற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உங்கள் மனதில் வந்தால் போதும், சகல உதவிகளையும் நம் கர்த்தரே செய்வார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் தந்த என் கை கால்கள், வாய், மூக்கு, உடல், மூளை இவற்றையெல்லாம் கொண்டு அர்த்தமுள்ள உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ கிருபைத்தாரும் இயேசுவே, வழிநடத்தும் இயேசுவே, கற்றுத்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.